நிறத்துக்கு முதல்ல எந்த ரா? <laughs> அதான் மயங்கொலி, நம்மளை மயக்கிறோம். சரியா? இது சரி, இந்த இடத்துல சரி. இதான் கருப்பு நிறம். எப்போவுமே கருப்பு இந்த ரூ வந்துருச்சுனாலே அது நிறத்தை குறிக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த கருப்பு நோ ஐடியா. இந்த கருப்பு எல்லாருக்கும் தெரியுது. இப்போ தான் சில பேருக்கு இது கருப்பு நிறத்துக்கு இந்த கருப்பு தானான்னு தெரியும். தெரிஞ்சுக்கிறது நல்லது, அதான் படிக்கிறோம். ஆனால் இந்த கருப்பு அப்படிங்கிறது பஞ்சம், பஞ்சம், பஞ்சம். புதிய அடுத்து இங்க பாருங்க, கருவி, கருவி. இங்க பாருங்க, ரெண்டுமே கருவி, கருவி. ஃபர்ஸ்ட் உள்ளது கருவி, எந்திரம், பொருட்கள், ஆயுதம், இதெல்லாம் கருவி. அந்த கருவி எப்போ பார்த்தாலும் கருவிக்கிட்டே இருக்காங்க சார். அவன் என்னை பார்த்து காலிலேருந்து கருவிக்கிட்டே இருக்கான். சினந்து சினந்து. ஆமாம், இங்க பாருங்க, கரை, கரை. ரெண்டு கரைக்கு என்ன வித்தியாசம்? இந்த கரை ஆற்றங்கரை, குளத்தங்கரை, ஒரு ஓரம். கரைனா ஒரு ஓரம். ஆத்தங்கரை, குளத்தங்கரை அப்படின்னு சொல்கிறோம். இந்த கரை அழுக்கு கரை. இந்த கரை வந்து அழுக்கு கரை, அழுக்கு. சில நேரத்தில் கரை படிஞ்சிருச்சு, களங்கம் அப்படின்னு சொல்லலாம். அழுக்கு, களங்கம். களங்கத்துக்கு முதல்ல எந்த லான்னு பார்த்துடணும். களங்கம், அழுக்கு, அழுக்கு, களங்கம், கரை. களங்கத்துக்கு இதான். நீங்கள் கலிங்கம்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதை இந்த இடத்துல போட்டு குழப்பிக்கிறாங்க. கலிங்கம், அதுதான் இங்கே கிராஸ் ஆகுதா? கலிங்கம்னா என்ன? கலிங்கம் ஒரிசாவுக்கு முன்னாடி உள்ள பேர் கலிங்கம். ஆமாம், கலிங்கம். இது களங்கம். ஆமாம், தலைவருடைய வாழ்க்கையில் ஒரு களங்கம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்கல்ல, அதுதான். கரைனா அழுக்கு. வேட்டி ஓரத்தில் லேசாக கரை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான். அதை வச்சு அவங்க அது மாதிரி கீரி, கீரி. இங்கே பாருங்க, கீரி கீரி ரெண்டு கீரிக்கும் என்ன வித்தியாசம்? எது கீரிப்பிள்ளை? ஃபஸ்ட்டு கீரிப்பிள்ளை, அது ஒரு விலங்கு. அப்படித்தானே? கீரி விலங்கு. அந்த கீரி கத்தியை வச்சு கீறுறது, அவ்வளோதான். கத்தியை வச்சு பழத்தை கீறுறது அந்த கீரி கீரி, இதுதான் வித்தியாசம். சரியா? கீரி பிளத்தல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான் கீரி. அது மாதிரி குறவர், குறவர் ரெண்டுமே குறவர். இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கணும். குறவர் யார்? சமய குறவர்? ஆ ஆ ஆ ஃபஸ்ட்டு உள்ளது. இப்போ இந்த குறவர் இருக்காங்கள, பெற்றோர், பெற்றோருக்கு வந்து குறவர்னு ஒரு பேர் இருக்கு. சரியா? குறவர் அப்படிங்கிறது பெற்றோரை குறிக்கும், ஆசிரியரை குறிக்கும், சரியா? குருநாதரை குறிக்கும் குறவர். சரியா? இதெல்லாம் பார்த்துக்கிறோங்க. குறவர் குருநாதரை குறிக்கும், ஆசிரியரை குறிக்கும், பெற்றோரை குறிக்கும், மன்னர்களை குறிக்கும். ஒரு அரசனை குறவர் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஆனால் இந்த குறவர் ஒரு இனத்தவர். இந்த நரிக்குறவர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து இந்த குறவர். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆமாம், நீ பாருங்க. குருகு குருகு ஃபஸ்ட்டு உள்ளது பறவை, குருகு. அது ஒரு பறவை, குருகு. நாரை அந்த இனத்தை சேர்ந்த ஒரு குருகு பறவை. அந்த குருகு குறுகுதல், குறுகுதல். குறுகி போயிடுச்சு. அந்த அந்த மரம் நல்லா பெருத்து இருந்துச்சு, இப்போ என்னன்னு தெரியல, தண்ணி இல்லை. குறுக்கம், அதான் குறுக்கம். குறுகுதல், குறுக்கம், கிட்டத்தட்ட சுருக்கம். சரியா? அதை லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, குரங்கு குரங்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? குரங்கு குரங்கு எது விலங்கு? ஃபஸ்ட்டு இந்த குரங்கு, அந்த குரங்கு ம் சரிதான். இந்த குரங்கு அப்படிங்கிறது நம்ம மூதாதையர்கள், நம்மளுடைய மூத்தோர்கள் குரங்கு. சரியா? ஒரு விலங்கு. இந்த குரங்கு அப்படிங்கிறது தொடை, தொடை, தொடைப்பகுதி. இன்னைக்கு நம்ம தென்னை மட்டையில் குரங்கு மட்டைன்னு சொல்லுவோம். தென்னை மட்டை இருக்குல்ல? ஆமாம், தென்னை மட்டையை அடியில் வெட்டி போட்டு விறகுக்கு பயன்படுத்துவோம்ல, அதுக்கு பேர் அந்த குரங்கு மட்டையெல்லாம் புறக்கு அப்படிம்பாங்க. குரங்கு மட்டை. அந்த குரங்கு என்னன்னே தெரியாமல் நம்ம இலக்கணம் படிச்சுக்கிருக்கோம். நமக்கே தெரியாது, நமக்கு அவ்வளோ தெளிவாக அந்த சொல்லலாம் தெரியுது. குரங்கு மட்டை எவ்வளோ தெளிவாக முன்னோர்கள் பேர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த அந்த ஒட்டுமொத்த தென்னை மட்டைக்கு அதுதான் தொடைப்பகுதி அப்படிங்கிறாங்க. தொடைப்பகுதி. அதனால அது வந்து குரங்கு மட்டை, குரங்கு மட்டை. சரியா? அப்போ குரங்கு அப்படிங்கிறதுக்கு தொடை, தொடைப்பகுதி. இந்த குரங்கு அப்படிங்கிறது விலங்கு. இந்த வித்தியாசம் நமக்கு தெரியும். அது மாதிரி குறை, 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 குறை. எது குறைக்கும்? நாய் குரைக்கும். அந்த குரைத்தல் எதுனாக்க இது, இந்த குறை. இந்த குறை குறைதல், அளவு குறைதல். அளவு வந்து அளவில் மாற்றம் ஏற்படுதல், குறைதல், குறைதல் அப்படின்னு சொல்கிறது. அது மாதிரி கூரை, கூரை. அது என்ன கூரை? கூரை. எது வீட்டின் கூரை? இது கூரை, வீட்டின் கூரை, வீட்டின் கூரை. இது கூரை புடவை, கூரை சேலை, கூரை புடவை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் இது கூரை. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் பார்த்துக்கணும். கோரல், கோரல் ரெண்டும் கோரல் தான். அது என்ன கோரல்? கோரிக்கை, கோரல், வேண்டுகோள். கோரல்னா வேண்டுகோள். கோரிக்கை வைக்கிறேன்னு சொல்கிறோம்ல, அமைச்சர் எங்கள் ஊருக்கு வந்தார், நாங்கள் இந்த கோரிக்கைலாம் வச்சோம், அதான் கோரல். கோரல், கோரல்னா கோரிக்கை. சரியா? கோரல். இந்த கோரல் அப்படின்னா கொல்லுதல். இந்த கோரல் அப்படின்னா கொல்லுதல். கொல்லுதல். கோரல் அப்படின்னா கொல்லுதல், மறந்துடக்கூடாது.
கொள்ளுதல். இந்த கொள்ளுதல். இந்த இல்லு வெரி குட். மறந்துடாங்க. ஏன்னா அதில் போய் மயங்கொலி வந்துடக்கூடாது. ஆமாம், மயங்கி வேற ஒரு ஒலி வந்துடக்கூடாது. சரி, நீங்கள் இந்த கொள்ளுதலுக்கு பதிலாக இந்த கொள்ளுதல் போட்டியல்னு வச்சுக்கிறீங்க. கொள்முதல், கொள்முதல் பெற்றுக்கொள்ளுதல், கொள்முதல் பெற்றுக்கொள்ளுதல். இந்த கொள்ளுதல்னா இல்லாமல் செய்தல். இப்போ இதை சொல்லுங்க, சீரடி. சீரடிக்கும் சீரடிக்கும் என்ன வித்தியாசம்? சீரடி சீரடி. அதிலே வச்சு அப்படியே வச்சு சீரான அடின்றதா? அப்போ இதுக்கும் சீரான அடி, இதுக்கும் சீரான அடியா? எது சிறிய? சிறியன்னு தெரியுது, இதில் எது சிறிய? கொஞ்சம் சின்னதாக எழுதியிருந்தா அதான் சிறியவா? ஆ ஆ ஆ சரிதான் சொல்கிறாங்க. சீரடினா சிறிய அடி, சீரடினா சிறிய அடி, சிறிய அடி. அப்போ இந்த சீரடினா சிறந்த அடி. சிறந்தக்கு எந்த ராசார் போடுறது? பெரிய சிறந்தன்னா பெரிய ரா, சின்ன சிறந்தன்னா சிறந்த அடி. இதுதான் விரிவாக அப்படி தான் தெரிஞ்சுக்கணும். சீரடி அப்படின்னா சிறந்த அடி, சீரடி சிறந்த அடி. இந்த சீரடி அப்படின்னா சிறிய அடி, சிறிய அடி. இங்க பாருங்க, செரு செரு. எது வயல்? எது வயல்? இதான் வயலா? இதுதான் வயல், வயல், வயல். செரு வயல். வேற இதுக்கு வேற எதுவும் இருக்கா? செருனா வயல். இந்த செருனா பகை, சினம், கோபம், வஞ்சனை, கருவம் எல்லாமே தான். செருனா பகை. இதை வச்சு மையமாக வச்சுக்கிறோங்க. செருனா பகை, கோபம். செருக்கு அப்படின்னு சொல்கிறோம்ல, செருக்கு, ஆணவம், கோபம், பகை அப்படிங்கிறது எல்லாமே இந்த செரு. வயல், கழனி, கழனின்னு சொல்லலாம்ல வயலை. வயல், கழனி எல்லாமே என்னது? இது செரு. இது பார்த்துக்கோங்க. செரித்தல், செரித்தல். இங்கேயும் செரித்தல் எழுத போகிறேன். செரித்தல், செரித்தல்.
காலைல சாப்பிட்ருப்போம், செரிச்சிருச்சா எல்லாருக்கும்? அந்த செரித்தல் எது? உணவு செரித்தல். உணவு செரித்தல் அப்படிங்கிறது இந்த செரித்தல் தான். சரியா? உணவு செரித்தல். அப்போ இந்த செரித்தல் எப்படி? ஆ ஆ சரிதான், செரிந்திருக்குன்னு சொல்கிறோம்ல, நெருக்கமாக செரித்தல், செரிந்திருக்கு, நல்லா செரிந்திருக்குப்பா. சரியா? செரித்தல் அப்படின்னா நெருக்கம், அல்லது உங்களுக்கு புரிகிற மாதிரி அடர்த்தியாக, நெருங்கி அப்படின்னு எழுதிக்கலாம். செரித்தல் அப்படிங்கிறது. இந்த செரித்தல் அப்படிங்கிறது ஜீரணம்னு சொல்லுவோம், ஜீரணமாதல். எப்படியோ செரித்தல் செரித்தல், இந்த வித்தியாசம் நமக்கு தெரியணும். அது மாதிரி இங்கே பாருங்க, எரி எரி, எது எது எரிதல்? இது எரிதல், நெருப்பு எரிதல். பந்தை தூக்கி எரி, வீசு அப்படின்னு வச்சுக்கலாம். வீசு அப்படின்னு எழுதிங்கன்னா புரியும் நமக்கு. நமக்கு இது எல்லாமே வாக்கியத்தில் வந்துடும், சென்டென்ஸில் வந்துடும். சென்டென்ஸில் எப்படி சார் வரும் அப்படின்னா எப்படி வேணாலும் வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லி பார்ப்போமா? இங்கே பாருங்க, டேஸில் நனைந்து டேஸ் செய்யாதே. மழையில் நனைந்து வேலை செய்யாதே. கேட்கலாம்ல? பனியில் நனைந்து பணி செய்யாதே. இப்போ நமக்கு ஆப்ஷனில் கவனிங்க, ஆப்ஷனில் பனி கமா பனி, பி ஆப்ஷனில் பனி கமா பனி, என்ன வேணாலும் போட்டுருவாங்க. இதில் ஏ சரியா பி சரி? இப்போ நமக்கு என்ன தெரிஞ்சால் இது எழுத முடியும்? அப்போ அந்த பெய்கிற பனி இருக்குல்ல, அதுக்கு ரன்னகரமா டன்னகரமான்னு தெரிஞ்சாதான் எழுத முடியும். என்னது? பனி. சரியா? பனியில் நனைந்து பணி செய்யாதே, பணி செய்யாதே. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று கிரியேட்டிவ் பண்ணி சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? மழையில் நனைந்து. சரிதான். அந்த மழையும் மயங்கொலி பிழையில் வரும். அதுக்கு நம்ம ஆப்ஷன் செட் பண்ணலாம். எந்த மழையில் நனைந்து? மழையில் நனைந்து, மழையில் நனைந்து.
இந்த மலையும் இருக்கு, இந்த மலையும் இருக்கு. மழையில் நனைந்து, எந்த மழையில் நனைந்து? இதுதான் மழை, வானிலிருந்து பெய்யக்கூடிய மழை. மழை. இந்த அலை மண்ணால் ஆகிய மலை, உயர்ந்த மலை, இமயமலை. சரியா? இமயமலை, விந்திய சாத்புரா மலை, ஆரவல்லி மலை, அதெல்லாம் சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி, கிழக்கு தொடர்ச்சி. மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லக்கூடாது. குன்றுகள் படிக்க போகிறோம். ஏன் அப்படி சொல்லக்கூடாதுன்னுலாம் சொல்ல படிப்போம், புவியியலில் படிப்போம். ஆனால் தெரிஞ்சுக்கிறங்க, அந்த மலை தான் இந்த லை. இந்த லை மலை. ரெண்டு மலையும் தெரியுது சார். இந்த மலை என்ன? மலைந்துனா நிறைந்து, அதாவது மலிவாகன்னு சொல்கிறோம்ல, மலைந்து, ரொம்ப சாதாரணமாக, நிறைய, ரொம்ப இயல்பாக, எளிமையாக கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். சரியா? எளிமையாக, நிறைந்து அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி தருதல், தா தா தருதல் அப்படிங்கிறது வேற. தருனா நல்ல தூய சொல்லலாம் இருக்குல்ல, தரு தரு. இங்கே பாருங்க, தரு அப்படின்னா மரம். தருனா என்ன? மரம். இந்த தரு அப்படின்னா கட்டுதல், கட்டுதல். இந்த தரு அப்படின்னா கட்டுதல். தரு மரம். கற்பகத்தரு மரம். கற்பகத்தரு இது வந்து மரம். தருனா மரம். இங்க பாருங்க, திறம். அதே திறம், திறம், திறம் வியந்து வாழ்த்துவமே. திறம், திறம் அப்படின்னா உறுதி. திறம் அப்படின்னா உறுதி. இந்த திறம் அப்படின்னா வலிமை. வலிமை. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இன்னும் ஒரே பொருள் இல்லை, வேற வேற பொருள். இந்த திறம் அப்படிங்கிறது உறுதி, இந்த திறம் அப்படிங்கிறது வலிமை. வலிமை. இந்த ரா வந்து வல்லினரா அப்படின்னு சொல்லுவோமா? கசட தபர வல்லினரா. இந்த ரா அரள வரல இடையினம், இடையினரா. இது வல்லினரா, இது இடையினரா. புரிஞ்சா பாருங்க, நம்ம அடுத்த வகுப்பில் அதை விரிவாக நடத்துவோம். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் ஒரு ஒரு ஐடியா வச்சுக்கணும், சரியா? ஆனால் உண்மையிலே இப்படி தான் நடத்தணும். வல்லினரா போட்டால் இது, இடையினரா போட்டால் இது அப்படின்னு சொல்லி தான் செய்யணும். நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்காண்டி இப்படி உதாரணத்தை நிறையா பார்க்குறோம். அடுத்து பாருங்க, திரை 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 திரை, ரெண்டுமே திரை தான். ஃபஸ்ட் உள்ளது படம், திரைப்படம். திரைப்படம். இன்று இரவு சரியாக 8 மணிக்கு 2 திரைப்படங்கள். அது எந்த திரை? ஃபஸ்ட்டு ஒன்றா திரை. சரி, திரை. இன்னொரு திரை, வரி, கப்பம் கட்டுதல், வரி. இந்த திரைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த திரை திரைப்படம் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருதா? திரைனா அலை. இங்கே பாருங்க, திரைனா திரைப்படம், திரைச்சீலை, திரைச்சீலைன்னு சொல்லுவோம்ல, அந்த திரை சரிதான், திரைப்படத்துக்கு வர்ற திரை. இன்னொன்று அலை, கடல் அலை இருக்குல்ல, திரை கடல் ஓடியும் திரவியம் தேடு, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, அலை அடிக்கக்கூடிய கடலை தாண்டியும் போயிட்டு பொருளை சம்பாதிச்சு வா அப்படிங்கிறதா அந்த திரை. அப்போ என்ன சொல்லலாம், திரைப்படத்துக்கு உள்ளதை நீங்கள் குறிச்சிக்கலாம், திரைப்படம். இன்னொரு திரை என்ன? அலை, கடல் அலை. இந்த திரை வரி, வரி. கப்பம், கப்பல் இல்லை, கப்பம். துறவு, துறவு, இது துறவு. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? துறவு, துறவு. எது கிணறு? ஃபஸ்ட்டு ஒன். இது வந்து கிணறு. நம்ம சொல்கிறப்பவே கிராமத்தில் தோப்பு துறவெல்லாம் இருக்கா? தோப்பு துறவு, தோப்புனா தோட்டம், ஏதோ ஒரு மரங்கள் நிறைந்த தோப்பு, தோப்பு. துறவு அப்படின்னா இவ்வளோ நாள் நமக்கு புரியாதானே பேசிக்கிருக்கோம், அப்படி தானே? ஆமாம், தோப்பு துறவெல்லாம் இருக்கா, போய் பார்த்துக்கிட்டு வாங்க. சில சம்மந்த விஷயத்துக்கு அப்படி தானே பண்ணுறோம். அதான். ஆமாம், தோப்பு துறவு இருந்தால் அந்த இடத்துக்கு வேண்டாம், கட் பண்ணிடுங்க, வேலை செய்ய முடியாது.
அப்படித்தானே? அப்படி ஆகிப்போச்சு. ஆமாம், முன்னாடியெல்லாம் சம்பந்த விஷயத்துக்கு ஆள் விட்டு வீட்டுக்கு முன்னாடி பெரிய வைக்கோல் போர் இருக்கான்னு பார்ப்பாங்க. மாடு இருக்கா, மாடு தான் செல்வம். மாடுனாலே பொருள் செல்வம். இப்போ சும்மாலாம் மாடுன்னு மாடுன்னு பேர் வைக்கல, மாட்டுக்கு மாடுன்னு பேர் வச்சதே செல்வம். அவங்க வீட்டில் எத்தனை மாடு இருக்கோ அப்போ அந்தளவுக்கு இவங்க வளமாக இருக்காங்கன்னு அர்த்தம். வைக்கோல் போர் நிறையா இருக்குன்னாக்கா பெரிய வசதியாக இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த வீட்டு குடும்பத்துக்கு பொண்ணை விரும்பி கட்டியிருக்காங்க. இப்போ அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு. அதெல்லாம் அப்படியே இருந்தாலும் நம்ம போனதுக்கப்புறம் அது இருக்காது, அப்படி தானே? ஆமாம். அப்போ தோப்பு துறவு, துறவுன்னா அந்த இடத்துல என்ன? கிணறு. கிணறு. இந்த துறவு அப்படின்னா துரத்தல், துரத்தல். ஆமாம், முற்றும் துறந்த முனிவர் அப்படிங்கிறாங்கல்ல. ஆமாம், துறவு. துறவுனா ஆசையை நீக்குதல்னு அர்த்தம்.